Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எரேமியா 15ஆம் அதிகாரம் 20வது வசனம். உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான வல்லமை நிறைந்த வார்த்தை. உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த வார்த்தை தேவ மனிதனாகிய எரேமியாவுக்கு நேராய் வந்த வார்த்தை. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பல இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களே, ஆனால் நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், உங்களோடு இருக்கிறவர் உங்களை விட்டு அவர் விலகுவதில்லை. உங்களோடு இருக்கிறவர் உங்களை கைவிடுவதில்லை. உங்களை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ரெண்டு காரியம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும். நான் அந்த ரெண்டு வார்த்தையை மிகவும் வலியுறுத்துகிறேன். நீங்கள் எந்த இக்கட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, God will save you. உங்களை அதிலிருந்து தேவன் ரட்சிப்பார். ரட்சிக்கிற தேவன், அதிலிருந்து உங்களை ரட்சிக்கிற தேவன். இரண்டாவது, உங்களை தப்புவிப்பார். பாருங்க, தப்புவிப்பார். ஒருவேளை உன்னை சுற்றிலும் உன்னை எப்படியாவது மடிய பண்ணணும்னு எதிரிகள் வந்தாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பொல்லாங்கன் உன்னை மேற்கொள்ள முடியாது, அந்த வியாதிகள் உன்னை மேற்கொள்ள முடியாது, அந்த வருத்தங்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது, அந்த பலவீனம் உன்னை மேற்கொள்ள முடியாது, அந்த மனிதனுடைய பேச்சு உன்னை மேற்கொள்ள முடியாது. Because you have appointed from God. நீங்கள் கர்த்தரால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கீங்க. கர்த்தர் உங்கள் மேல் நம்மேல் இருக்கிறபடியினால நிச்சயமாய் தேவன் நம்மை ரட்சிப்பார், நம்மை தப்புவிப்பார், நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை விசுவாசிக்கிற உங்க வாழ்க்கையில இப்பொழுது இதே நாளில இந்த நாட்களில் எந்த சூழ்நிலைங்க இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவர். ஒன்று மட்டும் செய்யணும், கர்த்தரோடு நடக்கணும், அவர் உங்களோடு இருக்கணும், அவருக்கு நீங்கள் எப்பொழுது மகிமை செலுத்தி கொண்டே இருக்கணும். அப்பொழுது எதிரிகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. எதிரிகளுக்கு முன்பதாகவே, சத்துருக்களுக்கு முன்பதாகவே தேவன் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார், நிறுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ரட்சித்து தப்புவித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.